Hi friends, welcome to TNPSC mind YouTube channel. Audio video கிளியராக இருக்கான்னு சொல்லுங்கள். அதேமாதிரி வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாரும் மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க, வீடியோக்கு ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஆடியோ வீடியோ கிளியராக இருக்காப்பா? Group 4 டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கீங்க, ஜாயின் பண்ணிக்கங்க. உங்களுக்கு தமிழ் டெஸ்ட் மட்டும் வேணும்னாலும் இருக்குது. நீங்கள் இங்கிலீஷ் மீடியமாக இருந்தீங்க, தமிழ் மட்டும் போதுனாலும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இன்னும் ஒரு 2 to 3 பார்ட்டில் வந்து உங்களுக்கு மரபு தொடர் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். மரபு தொடர் வந்து கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சடாக பார்க்கலாம். ஒரே பார்ட்டாக பார்க்காம மிக்சடாக பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ மரபு தொடருக்கு இன்னொரு புக்கு வந்து இருக்குது. அடுத்த பார்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம மரபு தொடர், ஓமை தொடர், பழமொழிகள், கலைச்சொற்கள் இதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ 50 கொஸ்டினில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு 10 10 எடுத்துகிட்டு வந்துடலாம். சரிங்களா? டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கிறவங்களுக்கு அந்த ஊமை தொடர்னா ஊமை தொடர் மட்டும் தனியாக இருக்கும். சரியா? ஓகே, இப்போ லைவ் ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பான் மாறுதல் எனும் மரபு தொடரின் பொருள் தேர்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பான் மாறுதல் எனும் மரபு தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி, பின் வாங்குதல். அடுத்து பிகு பண்ணுதல் எனும் மரபு தொடரின் பொருள் தேர்க. பிகு பண்ணுதல் எனும் மரபு தொடரின் பொருள் தேர்க. Second question, correct answer option B, தன்னை அருமைப்படுத்திக் கொள்ளுதல். தேர்ட் கொஸ்டின், பிடுக்கல் பிடுங்கல் எனும் மரபு தொடரின் பொருள் தேர்க. பிடுக்கல் பிடுங்கல் எனும் மரபு தொடரின் பொருள் தேர்க. சார் இப்போ டிஸ்பிளே வரலையா? ஒரு நிமிஷம். ஓகே, ஓகேப்பா, சாரி. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பான் மாறுதல் என மரபு தொடரின் பொருள் தேர்க. First question correct answer option D, பின் வாங்குதல். அடுத்த கொஸ்டின், பிகு பண்ணுதல் எனும் மரபு தொடரின் பொருள் தேர்க. இதுக்கான ஆன்சர் வந்து தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ளுதல். Correct answer option B. Third question, பிடுக்கல் பிடுங்கல் எனும் மரபு தொடரின் பொருள் தேர்க. ஓகேப்பா, பிடுக்கல் பிடுங்கல் எனும் மரபு தொடரின் பொருள் தேர்க. Third question correct answer option A, தொந்தரை. அடுத்து பிச்சு பிடுங்கல் எனும் மரபு தொடரின் பொருள் தேர்க.
ஃபோர்த் கொஸ்டின், பிச்சு பிடுங்கல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி தொந்தரை. அடுத்து பிசு பிசு தவன் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. ஃபிஃப்த் கொஸ்டின், பிசு பிசு தவன் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி உலோபி. செவன்த் கொஸ்டின், பிசு பிசுத்தவன் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. Sixth question, correct answer option A Mandan. Seventh question, பிஞ்சீர் பழுத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. பிஞ்சீர் பழுத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. Hi Mathi. Seventh question, correct answer option B இளமையிலேயே முதிர்வடைதல். அடுத்து பிஞ்சீர் பழுத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. எய்த்து கொஸ்டின், பிஞ்சீர் பழுத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி இளமையில் அறிவு பெருகுதல். அடுத்து பிடித்துக் கொள்ளுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நைன்த் கொஸ்டின், பிடித்துக் கொள்ளுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி சுளுக்குதல். டென்த் கொஸ்டின், பிடித்த பிடி எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. டென்த் கொஸ்டின், பிடித்த பிடி எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ கையினால் கொண்ட பிடி. லெவன்த் கொஸ்டின், பிடித்த பிடி எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 11th question, correct answer option C பிடிவாதமான கொள்கை. 12th question, பித்து பிடித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 12th question, பித்து பிடித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 12th question, correct answer option B பைத்தியமாதல். 13வது கொஸ்டின், பிட்டு காட்டுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 13 பிட்டு காட்டுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி கூறுபடுத்தி விளக்கி சொல்லுதல். 14 பித்தலாட்டம் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க.
14 பித்தலாட்டம் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி ஒன்றை மற்றொன்றாக காட்டி வஞ்சிக்கை. பிரிய கடை பண்ணுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 15 பிரிய கடை எனும் மரபுத்தொடரின் பிரிய கடை பண்ணுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ தன்னுடையதை அருமை பண்டமாக்கி கூறுதல். 16 பிரியா விடை எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 16 பிரியா விடை எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் பி உள்ளம் பிரியாதே விடை பெறுகை. 17 பிறக்கடி இடுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. பிறக்கடி இடுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 17. ஆன்சர் ஆப்ஷன் சி நிலை கெட்டோடுதல். 18 பின்வாங்குதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 18 பின்வாங்குதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் டி பின்போதல். 19 பின்வாங்குதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 19 பின்வாங்குதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் பி ஒப்பந்தமின்றி நெகிழ்தல். 20 புண்படுத்துதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 20 புண்படுத்துதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ மனம் நோவச் செய்தல். 21 புத்த புதிய எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 21 புத்த புதிய எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் சி மிக புதிய. 22 புத்த புதிய எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 22 புத்தம் புதிய எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ மிக புதிய. 23 புரட்டி அடித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க.
Good morning Muthukannu Saravanan. 23 answer option C உண்மையே மறுத்தல். 24 புரட்டுருட்டு எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. புரட்டுருட்டு எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 24 ஆன்சர் ஆப்ஷன் பி மாறாட்டமாக பேசுகை. 25 புரட்டுருட்டு எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 25 புரட்டுருட்டு எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி தந்திர செயல். 26 புரிதிரித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. புரிதிரித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 26. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி கெடுக்க வழி தேடுதல். 27 புரிமுறுக்குதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 27 புரிமுறுக்குதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ கோட் சொல்லுதல். 28 புரியை கட்டி இழுத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. புரியை கட்டி இழுத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 28. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி துன்பப்படுத்துதல். 29 புருவ நெரித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 29 புருவ நெரித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி சிரத்தால் புருவங்களை வளைத்தல். 30 புலம்பி பிடித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. சரி, புலம் பிடித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 30 புலம் பிடித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி துப்பு கண்டுபிடித்தல். 31 புலம் விசாரித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 31 புலம் விசாரித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி உளவறிதல். 32 புல்லரித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க.
32 புல்லரித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ மயிர்கூச்செறிதல். 33 புழுகுனி கருப்பன் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 33 புழுகுனி கருப்பன் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் சி வெறும் பொய்யன். 34 புலிக்கரைத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 34 ஆன்சர் ஆப்ஷன் ஏ கவலைப்படுதல். 35 புளிப்பு காட்டுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 35 புளிப்பு காட்டுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் டி பயமுறுத்துதல். 36 புளிப்பு தட்டுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. புளிப்பு தட்டுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 36. 36 ஆன்சர் ஆப்ஷன் பி அருவருத்து பேசுதல். 37 புளிப்பு விடுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 37 புளிப்பு விடுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் பி பற்று விட்டு போதல். 38 புள்ளிக்காரன் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 38 புள்ளிக்காரன் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 38 ஆன்சர் ஆப்ஷன் ஏ கணக்கன். 39 புள்ளிக்காரன் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 39 ஆன்சர் ஆப்ஷன் டி பெயர் சொல்லாது குறிப்பிடப்பட்டவன். 40 புறங்கொடுத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 40 புறங்கொடுத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 40 ஆன்சர் ஆப்ஷன் பி தோற்றோடுதல். 41 புறக்கொடுத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 41 புறக்கொடுத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ போக விடுதல். 42 புறங்காணுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க.
42 புறங்காணுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தருக. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி முறியடித்தல். 43 புறங்கை நக்குதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தருக. 43 புறங்கை நக்குதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தருக. 43 கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி வறுமையாகுதல். 44 புறச்சுவர் தீற்றுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தருக. புறச்சுவர் தீற்றுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தருக. 44. 44 கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி உறவினரை பாதுகாக்காமல் பிறருக்கு விருந்து செய்தல். 45 புறச்சுவர் தீற்றுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தருக. 45 புறச்சுவர் தீற்றுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தருக. 45 கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி புறத்தே ஒழுங்கானவர் போல் நடித்தல். 46 புறமறி பார்த்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தருக. 46 புறமறி பார்த்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தருக. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி நன்கு ஆராய்தல். 47 பூசி முழுகுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தருக. பூசி மெழுகுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தருக. 47 கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ குற்றத்தை மறைக்க பார்த்தல். 48 பூச்சி காட்டுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தருக. 48 பூச்சி காட்டுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தருக. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி அச்சங்காட்டுதல். 49 பூச்சி பிடித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தருக. 49 பூச்சி பிடித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தருக. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி வேண்டாத விடுத்து மிகுந்த கருத்தோடு காரியம் செய்தல். 50 பூட்டளித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தருக. 50 பூட்டளித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தருக.
50. ஆன்சர் ஆப்ஷன் ஏ கட்டுக்குலைத்தல். ஓகே, இப்போ இதோட அந்த லைவ் வந்து முடிச்சுக்கலாம். இன்னும் ஒரு 2 to 3 பார்ட்டில் வந்து உங்களுக்கு மரபு தொடர் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ மரபு தொடரில் இன்னொரு புக்கும் வந்து இருக்குது. நம்ம வந்து அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மிக்ஸ்டாக வந்து போடலாம். ஓகேங்களா? ஒரே இதாக பிடிச்சிட்டு வர உங்களுக்கும் வந்து கஷ்டமாக இருக்கும், சீக்கிரம் நம்ம வந்து முடிக்க முடியாது. அடுத்த சீரீஸ் இந்த பாட்டை வந்து முடிச்சுட்டு இந்த புக்கை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் மரபு தொடர், கலை சொற்கள், ஓமை தொடர்கள், பழமொழி எல்லாமே ஒரு மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம ஒரு 5 டாபிக் சூஸ் பண்ணி எல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு கொஸ்டின் வந்து இன்க்ரீஸ் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். இப்போ மரபு தொடர்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2000க்கு மேலே இருக்குது. 2 புக்கு இருக்குது மரபு தொடருக்கு. இப்போ நம்ம ஒரு புக்கு தான் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்னும் 2 to 3 பாட்டில் வந்து முடிஞ்சிடும். ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வீடியோலாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நானும் வந்து வீடியோ வந்து கொடுக்குறேன். ஓகேங்களா? ஓகே. ஸோ டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ண யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கங்க. நீங்கள் இங்கிலீஷ் மீடியமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ் டெஸ்ட் மட்டும் போதுனாலும் ஜாயின் பண்ணிங்க. இதை பற்றி உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தாலும் எனக்கு வந்து Whatsapp பண்ணுங்கள். Thank you Muthukannu Saravanan, thank you Hasa. Okay friends, reply பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஒரு டிஎன்பிஎஸ்சி படிச்சு அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, அந்த சேனலை பற்றி சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Take care, bye.